Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரே ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சு ஹெல்த்தியாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. இந்த கோதுமை மாவை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாங்க. இதனோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேங்க. உப்புமா ரவை தான் எடுத்திருக்கேன். அதனோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்து எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாவில் கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை வந்து கலந்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான். இதை மைதா மாவில் கூட செய்யலாம். நீங்கள் மைதா மாவை தவிர்த்து கோதுமை மாவில் செய்கிறதால நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து மாவு ரெடி ஆகிடுச்சிங்க. மாவோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும். விரலை வச்சு அழுத்தும் போது லைட்டாக உள்ளே போகணும். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்கடுத்து நான் வந்து தேங்காய் எடுத்திருக்கேங்க. தேங்காய் வந்து உடச்சி ரெண்டு நாள் வெயிலில் வச்சுருந்தேங்க. அது பின்னாடி இருக்கிற அந்த கருப்பு பகுதியெல்லாம் துருவி எடுத்துட்டு, கீறி எடுத்துட்டு அதுக்கடுத்து இதை கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இது போல் தேங்காய் சே எடுத்துட்டேங்க. நீங்கள் வந்து கடையில் வாங்குகிற தேங்காய் பவுடர் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு அரை கப்பு தேங்காய் எடுத்துருந்தேன். அதே கப்பு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நல்லா கலந்து கொடுத்துடலாங்க. கலக்கும்போது நம்ம சேர்த்த சர்க்கரை நாட்டு சர்க்கரை வந்து கரைஞ்சி நல்லா ஜூஸியாக வரும். அதுக்கடுத்து கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேங்க. ஏலக்காய் பவுடர் சேர்த்து இதுதான் கன்சிஸ்டன்சி. இப்போ எடுத்து விடும்போது நம்ம கிண்ணத்தில் கையில் நம்ம கரண்டியிலேருந்து அது கீழே விழணுங்க. கையில் இது போல் உருட்டும் போது இது போல் உருண்டையாக வரணும். இதுதான் கன்சிஸ்டன்சி. இப்போ நமக்கு இதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சிங்க. பூரணம் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏற்கனவே கலந்து வச்ச மாவு பார்க்கலாம் வாங்க. மாவு நல்லா ஊறிடுச்சிங்க. பூரணம் வந்து ஒரு கிண்ணத்தில் சே மாற்றி வச்சுருக்கேன் நான் வந்து. இந்த ஊறின மாவை திரும்பவும் நம்ம ஒரு முறை எடுத்து நல்லா கவுண்டர் டாப்பில் வந்து செய்கிறாங்க. நான் நீங்கள் வந்து சப்பாத்தி மணல மனை மேலே கூட செஞ்சுக்கலாம். கவுண்டர் டாப்பில் செய்யும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்ம தேய்க்கிறதுக்கு. நல்லா ஒரு முறை நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக கோதுமை மாவை மேலே தெளிச்சிட்டு மேலே தெளித்து இது போல் உருண்டைகளாக உருட்டிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டைகளாக உருட்டிக்கலாங்க. ஒரு பூரி மாவு பதத்து பூரி உருண்டை அளவுக்கு எடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், நான் இருந்ததெல்லாம் உருண்டை உருட்டி எடுத்துட்டேன். கொஞ்சமாக மாவு மேலே கோதுமை மாவு தெளித்து இது போல் நம்ம தேய்ச்சி விட்டுலாங்க, தேய்ச்சிக்கலாங்க.
நல்லா தேய்ச்சி விட்டு இது இதுக்குள்ளே இப்போ நாம் ஏற்கனவே எடுத்து வச்ச ஸ்டஃப்பிங் சே சேர்த்துக்க போகிறோங்க. ஸ்டஃப்பிங் வந்து ரொம்ப வேணாங்க, கொஞ்சம் கம்மியாக வச்சாலே போதும். இதுக்கு இந்த அளவுக்கு ஸ்டஃப்பிங் வச்சு இப்போ பாருங்கள், இந்த வீடியோவை நான் வந்து நல்லா மடிக்கிறேன். இந்த பக்கத்து ஃபோல்டு பண்ணுறது பாருங்கள், நல்லா ஈஸியாக ஃபோல்டு பண்ணலாங்க. இது போல் பாக்கெட் மாதிரி ஃபோல்டு பண்ணணுங்க. வீடியோவில் காமிச்ச மாதிரி இதே போல் மடித்து மடித்து நம்ம வந்து கையால் இது போல் ப்ரெஸ் பண்ணால் ஒரு பாக்கெட் மாதிரி க வரும் நமக்கு. இப்போ நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கையில் இதுதான், இது போல் தான் செய்யணும். இது பின்பக்கமும் நல்லா வந்து அழுத்தி விட்டு ப்ரெஸ் பண்ணி செஞ்சால் இது வந்து ஸ்டஃப்பிங் வந்து வெளியே வராமல் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதுதான். இதுக்கடுத்து பின்பக்கம் காமிக்கிறேன் பாருங்கள், இதுவும் நல்லா வந்து ப்ரெஸ் ஆகிருக்கு. இது போல் இருக்கிறது எல்லாமே நம்ம வந்து செஞ்சு ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாங்க. இதே போல் தான் எல்லாமே செஞ்சு ப்ரெஸ் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுருந்தேங்க. எண்ணெய் நல்லா சூடாகிருக்கு. அதில் வந்து போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிக்கணுங்க. ஒரே முறையாக வந்து இது ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சா இது நல்லா வந்து உப்பி வராது. மீடியம் ஃப்ளேமில் வைக்கும்போது மெதுவாக வந்து இது பூரி போல் நல்லா உப்பி வருங்க. இப்போ இதை ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா கோல்டன் கலர் கலர் வந்த உடனே பொரித்து நம்ம எடுத்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக நமக்கு பொரிஞ்சிருக்கு. இப்போ இதை நல்லா எண்ணெய் வடித்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ரெண்டாவது முறையும் நான் வந்து சேர்த்துருக்கேன். ரெண்டாவது முறையும் சேர்த்து இது போல் பொரித்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சிடலாங்க, ஈஸியாக இருக்கும், ரொம்பவும் சுமைய சுவையாக இருக்கும். இது நல்லா ஸ்வீட்டு. இப்போ நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு அதில் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருந்தேங்க. அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன். தண்ணி சேர்த்து இந்த சர்க்கரை கரைஞ்சா போதுங்க. சர்க்கரை கரைஞ்ச உடனே ஏற்கனவே பொரித்து வச்ச இதை வந்து லைட்டாக வந்து இது போல் எடுத்து பெரட்டி கொஞ்ச நேரம் வந்து அந்த சர்க்கரை பாகில் பெரட்டி விட்டு எடுத்துட்டால் நமக்கு சூப்பரான ஸ்வீட் ரெடிங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து எடுத்து சர்வ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஸ்வீட்டு. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு ஸ்வீட்டை வந்து எடுத்து உங்களுக்கு வந்து புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க இந்த ஸ்வீட்டு. ஹெல்த்தியாக இருக்கும். கோதுமை மாவு வச்சு செய்கிறதால நல்லாவும் ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா ப்ளஃபியாக இருக்குது பாருங்கள். மேலே வந்து அந்த சர்க்கரை பாகில் நம்ம வந்து கொஞ்ச நேரம் வந்து விட்டு விட்டதால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஸ்நாக்குங்க.
நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், தவறாமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஹெல்தி வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்வீட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. தவறாமல் செய்து பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இது வரைக்கும் என்னோடய சேனலை பொறுமையாக பார்த்த உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you.